வாலை சித்தனுடைய பன்னிரோயிரம் ஆண்டுகள் கடந்த தொடர்ந்து இயங்குகின்ற தவநிலையிலேயே அந்த தவநிலையிலோடு மற்ற கோடான கோடி சித்த ரிஷிகணங்கள் அனை அனைவருடைய அதே ஆற்றலும் அதே சிவசூட்சமும் ஒன்றாகி இணைந்த பெருவெளி, பெருவெளிக்கு அப்பால் ஒளி, ஒளிக்குள் ஒளியாய் இருந்து அந்த ஜோதியை எங்கெங்கும் இருந்து நல்ல ஆசி வழங்குமாறு வாலை சித்தன் திருத்தால் பணிந்து திருவடி பணிந்து அகத்தியருடைய என்றென்றும் எங்கள் குடும்பம் அல்லாது உலகிலுள்ள அகத்தியன் நாமம் சொல்கின்ற அனைத்து நல் உள்ளங்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற விருப்பத்தோடு.
இல்லை, வேற மாதிரி நல்லா இருக்காங்க. காலையில் ஊர்ல இருந்து வந்து
அருள்நிலை பிரளய பிரவாகம் எடுத்து பிரபஞ்சம் முழுவதும் நிரம்பி வழியும் அருளாற்றல், மகாசபை ஆற்றல். அவ்வாற்றல் நிலை கண்டு சிவகூரை தலமதில் வந்தமர்ந்து சித்தனோடு சீடர்களோடு உரையாடி தன் இணை ஞான இணை நண்பனோடு அத்தலம் வந்தமர்ந்து இறை உறைவிடம் கொண்ட உயர்தலம் அத்தலம் என்று எண்ணி ஏற்று அருட்பெரும் ஜோதியின் ஆற்றல் கொண்ட ராமலிங்க அடிகளாரின் அவர் கொண்ட ஜோதியிலிருந்து கிளம்பும் தூய நிலைக்குரிய அற்புத வண்ண நிலை உடையணிந்து வந்து சற்சங்கப் பெருவிழாவில் கலந்து அமர்ந்து சித்தன் உரைத்தவாறு அருள் ஆதிசிவ சூட்சம நூலுக்குள்ளிருந்து வந்த அற்புதமான வார்த்தைகள் காலை வேளைதனில் அவ்வார்த்தைகள் எங்கு சென்றன என்று சித்தன் வினவுகின்றான். எங்கும் செல்லவில்லை, சித்தனுக்குள் இருந்து சூட்சமமாய் பகிரப்படும். அவ்வாறு பகிரப்படுகின்ற பொழுது கண்மூடி தியான நிலையில் அமர்கின்ற பொழுது தனக்குள் இருந்து எழுகின்ற அத்தகைய ஆசி நிலைகளை, வார்த்தை நிலைகளை பதிவு செய்து சித்தனுக்கு வழங்க அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்க. பிரம்ம முகூர்த்த வேலைதனில் உயர் தவம் மேற்கொண்டு அத்தவநிலையால் நிச்சயம் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் யாம் உரைத்தவாறு பல்வேறு இருக்கைகள் அமையப்பெற்று ஒவ்வொரு இருக்கையிலும் ஒரு சித்தன் அமர்வான் என்று அகத்தியன் உரைத்தவாறு எங்கிருந்தும் ஆதி சிவசூட்சம நூலோடு சிவசபை நாடி வருவார்கள் சீடர்கள், வந்து நாடுவார்கள், நாடியும் வருவார்கள் என்று அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி ஆற்றல் கொண்ட நிலை பெற்ற ஞான குடும்பங்களாய் வளம் வர அகத்தியன் ஞான நிலை ஆசிகளை அகத்தியன் நல்கி இறை கொடுத்த கொடை அது இயல்பு கொடை, பிரபஞ்ச கொடை என்று தன் சரீரத்தை வழங்கியவன் அவனே. அவன் வழங்கிய சரீரத்தை அவனுக்கே சமர்ப்பிக்க வேண்டும், பணியாற்ற வேண்டும் என்று அப்பணிதனை அர்ப்பணிப்பு நிலையோடு ஏற்று வலம் வருகின்ற அந்நிலைக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி இகலோக நிலைதனிலும் ஏற்படும் இடர் இன்னல்கள் எல்லாம் தவ நிலையால் அது தகர்த்தெறியப்படும் நிலைதனை உள்ளுக்குள்ளிருந்து உணர்ந்து கொண்ட நிலையாய் உணர்ந்து கொள்ளும் நிலையாய் வலம் வர அகத்தியன் யாவருக்கும் நல்ல ஆசிகள், உறவாளர்கள் குடும்ப இணையாளர்கள் யாவருக்கும் ஆசிகள் நல்குகின்றோம். அகத்தியன் உள்ளிருந்து எழும் தவ பேராற்றல் அது ஆதிசிவ சூட்சம நூலாய் வெளிவரும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.